கஸ்தூரி அவர்கள் பொது வாழ்க்கையிலையும் சரி சினிமா வாழ்க்கைலேயும் சரி ஹர் வாய்ஸ் இஸ் ஸோ கோல்ட் அண்ட் பியூட்டிஃபுல் அமைதி படை திரைப்படத்துலேருந்து இந்நாள் வரைக்கும் அவங்களுக்குன்னு தனியாக ஒரு ரசிகர் படை இருந்துகிட்டே இருக்குது ஸோ எஸ் கஸ்தூரி பம் யூ என் ஹார்ட் ஃபில் தேங்க்ஸ் இந்த படத்தில் எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த முதலாளி ஆர்யா அவர்களே சின்ன முதலாளி கிஷோர் அவர்களே ரெண்டு பேருக்கும் ரியலி ஹார்ட் ஃபில் தேங்க்ஸ் படத்தில் மட்டும் இல்லாமல் எனக்கு இந்த படம் ஷூட்டிங் போது நிறைய பிரச்சனையெல்லாம் வந்தது அந்த பிரச்சனையும் போது கூட ஆர்யா அவர்களுடைய சிரிப்பு இருக்குல்ல அங்கே பாருங்களேன் அவர் சிரிச்சிருக்காங்க அதே

அப்ப அந்த சிம்ப்ளிசிட்டி அந்த ஹியூமிலிட்டி டவுன் டு அர்த்னஸ் மாறவே இல்லை சதனம் சோரோட இது ஐ ஒர்க் வித் ஹம் பிஃபோர் பட் இந்த படத்தில் அவரோட எனக்கு நிறைய காம்பினேஷன் அதில் நான் பார்த்து நான் உங்களுக்கு நிஜமாக ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறது பயங்கர ஹார்ட் ஒர்க்குங்க அந்த மனுஷன் எப்போ தூங்கினார் எப்போ எந்திரிச்சாருன்னு எனக்கு தெரியல ஏன்னா நைட் அண்ட் டே நாங்கள் ஷூட்டிங் வரும்போது அவர் ஏற்கனவே வந்து ஸ்டன் சீக்வன்ஸ் பாதி பண்ணிட்டு இருப்பார் நாங்கள் முடித்து எங்கள் காம்பினேஷன் முடிச்சு போகும்போது அவர் இன்னும் அதுக்கப்புறம் எடுத்துகிட்டே இருப்பார் இந்த இந்த இடத்துல எனக்கு வந்து டைரக்டர் பிரேமானந்தை பாராட்டுறதா இல்லை சதானத்தை வந்து வியக்கிறதா அப்படின்னு தெரியல ஸோ ரியலி ரியல் லைஃப் ஹீரோ அவர் காமெடி பண்ணுறது உலகத்துலேயே நான் வந்து முன்னாடி நினச்சிட்டு இருந்தேன் கவர்ச்சியாக நடிக்கிறது தான் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு ஐயோ காமெடியாக நடிக்கிறது மாதிரி ஒரு கஷ்டம் சினிமாவில் கிடையவே கிடையாது ஐ நோ த டிஃபிகல்ட்டி வென் த்ரூ கண்ணால் பார்த்தேன் அண்ட் தேங்க் யூ ஃபார் ஆல் த லிட்டில் இன்புட்ஸ் டூ கேவ் ஏன்னா ஃபஸ்ட்டு காமெடி ஸோ நீங்கள் கொடுத்த அந்த ஒவ்வொரு சின்ன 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 டீட்டெயில்ஸும் வந்து நானே பார்த்து சிரிச்சுட்டேன் ரொம்ப ரொம்ப தேங்க்யூ பிரேமானந்தா அப்படின்னு பேர் வச்சிருக்கிறாரு அப்படின்னு நினைச்சேன் பர்டிகுலர்லி எனக்கு வந்து கதை சொல்ல வந்தாரு சொல்லும் பொழுது நீங்க சந்தானத்துக்கு அம்மா அப்படின்னு சொன்னாரு ஐயோ என்னங்க இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுறீங்க அப்படின்னு சொன்னதும் அவரு இது வந்து முதல் சீனில் மட்டும்தான் அம்மா அதுக்கப்புறம் முழுக்க முழுக்க அளப்புற அப்படின்னு சொல்லி ஒரு கதை சொன்னார் ஸ்டார்டிங் டு ஃபினிஷ் அந்த கதையை நான் கேட்கும்போது சிரிச்சுட்டே இருந்தேன் நீங்க பார்க்கும்போது சிரிச்சுட்டே தான் இருப்பீங்க இந்த படத்தில் அவர் போட்டது கொண்டு இல்லை தான் வந்து கவர்ச்சி பாம் ப்ளஸ் கவர்ச்சி மாம் ஸோ இட்ஸ் கண்டி வெரி இன்ட்ரெஸ்டிங் தேங்க்ஸ் இட் வாஸ் அப்பா பயங்கர டஃப் ஆடியன்ஸ் நீங்கள் எல்லாத்துக்கும் ட்ரோல் பண்றீங்க மூணு நிமிஷம் தான் கைசெய்யே இந்த நான் சொல்லி முடிச்சிடுறேன் ஓகே டைரக்ஷன் ஃபீமில் ஐ ஹாவ் டு தேங்க் பிரேமானந்த் சாரோட இன்னொரு அவருக்கு இந்த விஷ்ணு பரமாத்மா மாதிரி நாலு கைகள் இருக்கிறாங்க ஸோ முருகன் சார் சேது சார் சமகன் சார் அண்ட் ஏடிஸ் தனிஷ் அபி விவேகா சதீஷ் எல்லாருக்கும் ரொம்ப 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 தேங்க்யூ ஏன்னா அவங்க க்ரூஸில் ஒரு ஷூட்டிங் எடுத்தோம் குரூஸில் எல்லாரும் ஜாலியாக அங்கங்கே போயிடுவாங்க அங்கே வேற எல்லாமே அன்லிமிட்டடாக இருக்குமா யாரையுமே கண்டுபிடிக்க முடியாது அப்போ அந்த இடத்துல எல்லாரையும் வந்து ரவுண்ட் அப் பண்ணி கொண்டு வந்து ஷூட்டிங் பண்ணுறது அப்படிங்கிறத ஒரு இதுவாக பண்ணாங்க அந்த இடத்துல பிக்கெஸ்ட் ஹீரோ யாருன்னு சொன்னால் மதர் மதர் பிரபா சூர்யா ஜஸ்ட் ஆப்சியூட்லி கிரேட் ஒர்க் ரியல் ஹீரோஸ் பிஹைண்ட் த மூவி அப்படின்னு சொன்னால் அவங்களை சொன்னோம் தேங்க்யூ ஸோ மச் ஐ எம் ஷியோரிங் யூ ஃபார் அ மூவி ஃப்ரம் தி ஃபர்ஸ்ட் டைம் பிக் ஃபேன் ஆஃப் யோவர் ரெடின் மாரன் உங்களுடைய அகப்பறைகளை வந்து இவங்கள்தான் இருக்குது ரெடினுக்கும் மாரனுக்கும் நடுவில் நாங்கள் உட்காந்துருப்போம் ரெடின்க்கு எப்போவுமே பாவம் அப்போ தான் புதுசாக கல்யாணம் ஆகிருந்தது அவர் வீட்டுக்கு போனோம் வீட்டுக்கு போனோன்னு சொல்லிட்டே இருப்பார் என்ன வச்சுரும் என்ன வச்சுருன்னு மாறுன்னு சொல்லிட்டே இருப்பார் நடுவில் நான் இப்படி பார்த்துட்டே இருப்பேன் யாஷிகா போ கீதிகா யாஷிகா அழகான பெண்கள் இதை அழகான பெண்களுக்கு நடுவில் என்னை வச்சு எல்லா ஷாட்ஸ்லையும் காம்பினேஷன் பண்ணியிருக்காங்க எனக்கு அதனால் பயங்கர இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் பட் யூ கைஸ் லுக் கிரேட் ஆன் ஸ்க்ரீன் தீபக் தீபக் வந்து ஃபஸ்ட்டு நான் ஒரு ஜான்ஸ் நம்பர் பண்ணேன் எத்தனையோ வருஷங்களுக்கு முன்னாடி அதுக்கப்புறம் இப்போ ஒர்க் பண்ணுறேன் அன்னைக்கும் நடு மாதிரி காமிச்சிங்க இன்றைக்கும் நடு மாதிரி காமிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன் நான் நீங்கள் சொல்லுங்கள் எனக்கு என் முகம் பிடிச்சது தேங்க்யூ ஸோ மச் தீபா மோகன் சார் என் வீட்டில் விளக்கேற்றி வைத்த தெய்வமே இஃப் யூ நோ யூ நோ அது அவரோட இன்சைட் ஜோ எவ்ரி ஒன் நான் எல்லாரையும் மென்ஷன் பண்ணிட்டேன் நினைக்கிறேன் ஐ திங்க் ஐ ஹேவ் மிஸ்ட் எனி ஒன் ஸோ குட் கம் டு எவ்ரிபடி ஃபார் எவர் கிரஷ் ஃபார் எவர் தக் எஸ்டிஆர் இந்த மனுஷனை பத்தி சொல்லணும்னா இத வந்து பர்டிகுலர்லி ஓயா பிகெஸ்ட் ரஷ் ரொம்ப வருஷம் கழிச்சு சினிமா பிரஸ் எல்லாரும் இங்க ஒரே இடத்துல பாக்குறது ரொம்ப ஹாப்பி ஸோ இதை நீங்க வந்து உங்களுக்கு இது உங்களுக்கு தேவையான பைக்கா இருக்கும் எஸ்டிஆர் பொறுத்த வரைக்கும் நான் பயங்கர பயங்கர அட்மயர் ஆஃப் எஸ்டிஆர் நாட் ஜஸ்ட் ஃபார் மூவிஸ் அவர் மூவிஸை பத்தி நான் அவர்கிட்டயே நிறைய நிறைய சொல்லியிருக்கேன்

சிரிச்சுகிட்டே ரவி சார் அலப்புறனா அலப்புற அலிச்சாட்டம் பண்ணியிருக்காரு மொட்டை ராஜேந்திரன் இன்னும் இங்கே வராதவங்க நிறைய பேர் ஜிவிஎம் ஓமை காட் ஜிவிஎம் நீங்கள் வேற மாதிரி பார்ப்பீங்களா எல்லாத்தையும் டப்பில் நான் பார்த்துட்டேன் இப்போ எப்படி இருந்தாலும் நீங்க கவலைப்படாம கலச்சிருக்கிறாங்க ரெவியூ பற்றி கலப்படாமல் சிஎஸ்கேவும் இல்லை அந்த கவலையும் தெரியாம வேற எந்த பிரச்சனையும் சம்மருக்கு அப்படியே எல்லா கவலையும் வெளியே வச்சுட்டு முழுக்க முழுக்க சிரிக்கலாம் அந்த சிரிப்பு தான் நீங்க எல்லாரும் கொடுக்குற ஒரு பிகஸ்ட் பிரைஸா இருக்கும் எல்லா ஒரு பரிசா இருக்கும் அந்த பரிசுக்காகவே எல்லாரும் காத்துட்டு இருக்கோம் செய்வீங்களா நீங்கள்